இது இது எதுக்கான விஷயம்னா, பயங்கரமான காமெடி போட்டு இவரோட பெரிய டான் நீங்க ப்ரூவ் பண்ணணும், சரியா?
கோமதி.
மதுரை தான் அவரும்.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
அப்ப நாங்களாம் மலேசியாக்காரனாடா? எதுக்கு இந்த பஞ்சு டயலாக்?
என்னம்மா?
நீங்க என் கூட இதுக்காக வருவீங்களா? ரெண்டு இருக்கு.
ஓஹோ.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
என் கூட ஈவெண்ட்டுக்கு வருவீங்களான்னு கேட்டேன்.
தம்பி, யாரா இருந்தா வாங்கப்பா. யாராவது ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுங்களேன். யாராவது அவர் வீட்டுக்காவது போன் பண்ணுங்க.
யார் வாயில எச்சம் தான் கொஞ்சம் மூஞ்சில துப்புங்களேன். நாளைக்கு உனக்கு நந்தாலும் இப்படிதான் பின்னாடி நின்னு எவனோ ஒருத்தன் சொல்லிருப்பா. போய் தண்ணி எடுத்துன்னு
மதுரைக்காரரை சாய்த்த மதுரைக்காரி.
சூப்பர்.
எக்ஸாக்ட்டா எங்க ரியாக்ஷன் ஒவ்வொரு தடவை நீங்க ஜோக் சொல்லும்போது.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காதா மிஸ்டர் பார்த்தசாரதி?
டாய்
உண்மையை கைவிடும். அதுக்காக இந்த பிள்ளை காலையிலே செராஸ் கடையில போய் எடுத்து வேலை மனிட்டு ஈ வண்டை. Very good.
Thank you.
நீங்க ஒரு டான பார்த்ததுக்கே ஜாப் போட்டு போறேன்றீங்க. இன்னும் எத்தனை டான்ஸ் இருக்காங்க தெரியுமா?
என்ன எல்லாரும் perform பண்ண போறாங்க?
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
என்னது?
இது ஒரு வகையான ட்ரீ.
இது என்னது?
ஓ, கிரீன் ட்ரீ.
இல்ல, இது ஒரு பிளான்ட். இப்போ இது ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்.
தெரியாத மூஞ்சிக்கிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
இதுக்காக ஜாக்கி சான் ஜெட்லின்னு தெரிஞ்ச மூஞ்சிக்கிட்டே போய் அடி வாங்கிட்டு வர முடியும்?
அதே தான் உன்கிட்ட கேட்கிறேன்.
இதான் ட்ரெண்ட்.
இது என்ன ட்ரீ? கண்ட்ரி. கண்ணுகிட்ட வச்சிருக்கீங்களா?
இதெல்லாம் வெளில போய் சொல்லு, சிரிப்பாங்கோ.
எந்திரிச்சு வெளியே வா சொல்றேன். சிரிச்சிட்டு உள்ள வந்து உட்காந்துக்கோ.
உடனே என்ன சொல்ல, நன்றி அப்படின்ட்டு போயிடணும்.
அது நீங்க போங்கன்னு சொல்றாங்க.
போயிடுங்க.
இது என்ன மரமா?
இது வந்து பச்சை மரம்.
பாத்துக்கிட்டே இருக்கல, பாக்கு மரம்.
சரி சரிடா.
அம்மா, இவன் கோத்துல கோட்டா சீனிவாசராவ் மாதிரி சிரிக்கிறாமா.
ஓ, ஒரு ஒரு கிளாப் சக்சஸ் ஆனோடனே பயங்கர ஆட்டிடியூட் ஏறுது.
இருங்க இருங்க, இன்னும் கண்டஸ்டன்ட் வருவோம், இறக்குறோம் நாங்க.
ஓ, எரிக்க போறீங்களா? பரவாயில்ல, நெருப்புல எரிஞ்சு அப்படியே ஜோதியில ஐக்கியமாயி சும்மா ஜோதிகா மாதிரி தக்க சிக்கு தக்க ஜிம் தக்க சிக்கு தக்க ஜிம் சக் சக் சக்.
சரி, இது என்னது?
இது சாக் பீஸ்னுவாங்க.
ஷாக் அடிக்குதா?
சாக்கு
நீங்களா யாருடா?
நீங்க வந்து போய் உங்க கேர்ள் ஃப்ரெண்டு குடுக்கறதுக்காக நான் ஒரு சிறப்பான அன்பளிப்பு எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா?
இப்படி எடுத்துட்டு போய் இப்படி கட்டினீங்கன்னா அது என்னன்னு சொல்லுங்க.
வயிறு முதல்ல என்ன சொல்லு, புரியல நாங்க சொல்றோம்.
நெக்லஸ் ஐயா, போய் கொடுத்துட்டு வாங்க.
ஷூலேஸ் நெக்ல போட்டு நெக்லஸ்.
நெக்லஸ்.
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
எல்லாருமே நல்லா பண்ணாங்க, அப்புறம் நீ அடுத்து கூப்பிட மாட்டாங்க. நீங்களே நல்லா பண்றேன்னு முடிச்சிருவாங்க.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது. ஓவரா பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு சுட்டுருவேன்.
ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு சுட்டுருவியா?
ஆமா.
எல்லாம் கேட்டேன், அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா. நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பெத்தி அளவப்ப, அதுக்கு நான் ஆள் இல்ல.
எப்படி?
இப்படிதான்.
என்னது A K forty seven?
A K forty seven.
A K
என்ன கொடுமை சரவணன்.
ரொம்ப இன்சல்ட் பண்றீங்க, இதெல்லாம் பின்னாடி அனுப்பி.
அதாம்மா, இது வரைக்கும் நான் சிலபஸ்ல பார்க்காத காமெடி.
உன்னை விட எனக்கு தான் இழப்பு ஜாஸ்தி.
ஐயா, இங்க வந்து உங்க மூளைக்கு கசுக்கி பிழிஞ்சு நீ எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணி காமெடியெல்லாம் யோசிக்கிறீங்க ஐயா. உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு பாதாம் பால் வாங்கியிருக்கேன்.
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயித்துக்கு சோறு தானே திங்கிற.
இது வந்து உங்க எனர்ஜி ஏத்துறதுக்கு, உங்களுக்கு கிரிட்டன் ஆகுறதுக்கு மசாலா பால் வாங்கியிருக்கேன்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? குபீர்னு சிரிப்பு வர மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a god gifted child.
எதுவும் வேண்டாம், நான் ரொம்ப சிம்பிளா இருக்கணும்னா பாக்கெட் பால் வாங்கியிருக்கேன்.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
இந்த பாதாம்பாலே நான் பாதாளத்துக்கு போயிட்டேன். இந்த மசாலா பால், பாக்கெட் பால் அண்ணன் கூட பார்க்காம எனக்கே பால் ஊத்த பாக்குற பத்தியா?
ஒருத்தர் ராத்திரி ஃபுல்லா ஆன்லைன்ல இருந்திருக்கார். காலையில எழுந்திருச்சதோ அவர் உடம்பு ஃபுல்லா ரத்தம்.
உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
ரத்தம்.
ஏன்னா அவர் ராத்திரி முழுக்க ஆன்லைன் கூட இருந்திருக்காரு.
லூசுடா, லூசு இல்லனே, mental.
Oh my God.
Online.
Online.